குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக தனது வாக்கை பதிவு செய்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக தனது வாக்கை பிரதமர் மோடி பதிவு செய்திருக்கிறார். காலை பத்து மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை குடியரசு துணைத் தலைவர் தேர்தலானது நடைபெற இருக்கிறது. இதில் தனது வாக்கை முதல் நபராக பதிவு செய்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக தனது வாக்கை பதிவு செய்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாடாளுமன்ற வளாகத்தில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை பத்து மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெற இருக்கிறது. இதில் தனது வாக்கை முதல் நபராக பதிவு செய்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி.
थी प्रधानमंत्री नरेंद्र मोदी सबसे पहले मतदान के लिए केंद्र तक आए और उन्होंने अपने मतदान के अधिकार का प्रयोग किया। उसके बाद हमने देखा कि तमाम केंद्रीय मंत्री, रक्षा मंत्री राजनाथ सिंह, केंद्रीय मंत्री गिरिराज सिंह और तमाम मंत्रियों ने अपने मतदान के अधिकार का प्रयोग किया और एनडीए और इंडी गठबंधन के जो तमाम सांसद हैं वो सुचारू रूप से आप देख रहे हैं कि मतदान प्रक्रिया में हिस्सा ले रहे हैं। विशेष पेन के इस्तेमाल के साथ ही ये मतदान की जो पूरी प्रक्रिया है वो आगे बढ़ती है, ये बहुत स्पष्ट है।
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக தனது வாக்கை பதிவு செய்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடாளுமன்ற வளாகத்தில் தற்போது தொடங்கியிருக்கிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிர மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். இண்டி கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி போட்டியிடுகிறார். காலை பத்து மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. மொத்தமுள்ள எழுநூற்று எண்பத்து எட்டு எம்பிக்களில் எழுநூற்று எண்பத்தோரு பேர் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்கின்றனர் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. மாநிலங்களவையில் ஆறு இடங்களும் மக்களவையில் ஒரு இடமும் காலியாக இருப்பதால் எழுநூற்று எண்பத்தோரு பேர் வாக்களிக்க உள்ளனர்.
வாக்குப்பதிவு முடிந்த பின் மாலை ஆறு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி இன்று இரவே முடிவுகள் அறிவிக்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடாளுமன்ற வளாகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக வாக்கை பதிவு செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக தனது வாக்கை பதிவு செய்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த தேர்தலானது நடைபெற இருக்கிறது. இதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிர மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். இண்டி கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி போட்டியிடுகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் தற்போது தொடங்கியிருக்கிறது, குறித்த முழு விவரம்.
அபிராமி, திட்டமிட்டபடி குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி முதல் நபராக வருகை தந்து தன்னுடைய வாக்கை இன்னும் சற்று நேரத்தில் செலுத்திருக்கிறார். அவர் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்திருப்பது நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு உள்ளிட்ட அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மேக்வால் உள்ளிட்டவர்களும் அவரை வரவேற்று அழைத்து செல்வதையும் பார்க்க முடிகிறது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அரசமைப்பு பதவிக்கான தேர்தல். நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளுடைய எம்பிக்கள், நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை, மாநிலங்களவை, லோக்சபா, ராஜ்யசபா எம்பிக்கள் தங்களுடைய வாக்கை பதிவு செய்கிறார்கள். குடியரசுத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் எம்பிக்கள் எம்எல்ஏக்களும் வாக்களிப்பாங்க. ஆனா குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் எம்பிக்கள் மட்டும்தான் வாக்களிக்க இருக்கிறாங்க. அதுல நியமன எம்பிக்களும் வாக்களிக்கக்கூடிய தகுதியை பெற்றிருக்காங்க. அந்த வகையில நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையில் இருக்கிற இருநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் மொத்தம், அதுல ஐந்து பேர் காலி இடமா இருக்கிறதுனால இருநூத்தி நாற்பது பேர் தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற போறாங்க, வாக்களிக்க இருக்கிறாங்க. அதே போல மக்களவையில ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல ஒரு இடம் காலியாக இருக்கிறதுல மற்றவர்கள் தங்களுடைய வாக்கை செலுத்த இருக்கிறாங்க. பெரும்பான்மை என்று பார்க்கிற பொழுது முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள், இந்த ரெண்டு அவையிலையும் சேர்த்து எழுநூத்தி எண்பத்தி எட்டு இடங்கள் வருது. காலி இடங்களை தவிர்த்து பார்த்தால் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள்ல யார் அதிகமான வாக்கை பெறுகிறாரோ அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மகாராஷ்டிராவுடைய ஆளுநர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து காங்கிரஸ் உள்ளிட்ட காங்கிரஸ், திமுக, ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட எதிர்கட்சிகளுடைய வேட்பாளராக உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி போட்டியிடுகிறார்.
இந்த ரெண்டு பேருக்கு இடையில போட்டி உறுதியானதுனாலதான் இப்ப வாக்குப்பதிவானது தொடங்கி இருக்கு. இப்ப தொடங்கி இருக்க அந்த வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. ஐந்து மணிக்கு பிறகு அந்த வாக்கு எண்ணிக்கை பணியாகவும் உடனே தொடங்குது. ஆறு மணி அளவுல வாக்கு எண்ணிக்கை தொடங்கி உடனடியாக முடிவுகள் இன்றைக்கே முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று திட்டமிடப்பட்டிருக்கு. முடிவு இன்று இரவுதான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் நாளும் இப்ப களத்துல இருக்கிற வாக்கு எம்பிக்களுடைய ஆதரவு என்கிற அடிப்படையில பார்க்கின்ற பொழுது இரண்டு கட்சிகள், பிஆர்எஸ் பாரத ராஷ்டிர சமிதி, பிஜு ஜனதா தளம், இரண்டு கட்சிகள் தேர்தலை புறக்கணித்திருக்காங்க. அது ஒரு பதினோரு எம்பிக்கள் ரெண்டு கட்சிகள் சேர்த்து. இதை தவிர என்று பார்க்கின்ற பொழுது இருக்கின்ற எம்பிக்கள்ல முன்னூத்தி தொண்ணூத்தோரு வாக்குகளுக்கு மேல் பெற்றால் வெற்றி என்கிற சூழல்ல நானூற்றி இருபது இடங்களுக்கு வாக்குகளுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக போட்டியிடுகிற சி பி ராதாகிருஷ்ணன் பெறுவார் என்பது உறுதியாக இருக்கு. வாக்குப்பதிவு என்பது ரகசிய முறையில் நடைபெறுகிறது. வாக்குச்சீட்டு முறையில தான் முன்னுரிமை விருப்ப உரிமை அடிப்படையில ஒன்னு ரெண்டு முதல் விருப்பம் இரண்டாவது விருப்பம் என்கிற அடிப்படையில வாக்கானது பதிவு செய்யப்பட இருக்கிற சூழல்ல அந்த வாக்கை எவ்வாறெல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே இரண்டு அணி எம்பிக்களுக்குமே பயிற்சி எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இப்ப வாக்கு அவங்க அடுத்தடுத்து செலுத்த இருக்கிறாங்க. பிரதமரை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த வாக்குப்பதிவை முடித்ததுக்கு பிறகு அவர் இமாச்சல் பிரதேசல பேரிடர் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிக்குமே அது அப்பல பஞ்சாபுக்கும் அவர் நேரடியா பார்வையிட போறாரு. அங்கு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தெல்லாம் ஆலோசித்து உத்தரவிடுறதுக்காக அங்க செல்ல இருக்கிறார். ஆக முதல் நபராக தன்னுடைய வாக்கை தற்பொழுது பிரதமர் பதிவு செய்திருக்கிறார். பதிவு செய்துவிட்டு அடுத்து அவர் அரசு பணியாக செல்ல வேண்டிய சூழல்ல மத்த மத்த அவர்கள்லாம் வந்து அடுத்தடுத்து தங்களுடைய வாக்கை செலுத்த இருக்கிறாங்க. இந்த வாக்கு இருக்கிற நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அதிகமான பெரும்பான்மைக்கு அதிகமான பெரும்பான்மைக்கும் முப்பது இடங்களுக்கு மேலான வாக்கு என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்கிற சூழல்ல சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி என்பது உறுதி. அது அதிகாரப்பூர்வமா அறிவிக்க வேண்டியதான் பாக்கி என்கிற சூழல்ல இப்ப வந்து தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கிறது. அடுத்தடுத்து பல்வேறு கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற, மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள், ராஜ்யசபா, லோக்சபா எம்பிக்கள் தங்களுடைய வாக்கை பதிவு செய்ய இருக்கிறாங்க. அபிராமி.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடாளுமன்ற வளாகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிர மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். இண்டி கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி போட்டியிடுகிறார். காலை பத்து மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் எனவும், வாக்குப்பதிவு முடிந்த பின் மாலை ஆறு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி இன்று இரவே முடிவுகள் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மொத்தமுள்ள எழுநூற்று எண்பத்து எட்டு எம்பிக்களில் எழுநூற்று எண்பத்தோரு பேர் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்கின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவையில் ஆறு இடங்களும் மக்களவையில் ஒரு இடமும் காலியாக இருப்பதால் எழுநூற்று எண்பத்தோரு பேர் வாக்களிக்க உள்ளனர் என்ற தகவலும் தெரிவிக்கிறது. வாக்குப்பதிவு முடிந்த பின் மாலை ஆறு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி இன்று இரவே முடிவுகள் அறிவிக்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடாளுமன்ற வளாகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக தனது வாக்கை பதிவு செய்கிறார் பிரதமர் மோடி என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக வாக்களிக்க பிரதமர் மோடி நாடாளுமன்ற வளாகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மொத்தமுள்ள எழுநூற்று எண்பத்தி எட்டு எம்பிக்களில் எழுநூற்று எண்பத்து ஓரு பேர் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்கின்றனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக தனது வாக்கை பதிவு செய்கிறார் பிரதமர் மோடி. வாக்குப்பதிவு முடிந்த பின் மாலை ஆறு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி இன்று இரவே முடிவுகள் அறிவிக்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடாளுமன்ற வளாகத்தில் தொடங்கியிருக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் முதல் நபராக தனது வாக்கை பதிவு செய்திருக்கிறார் பிரதமர் மோடி என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிர மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். இண்டி கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி போட்டியிடுகிறார்.